தமிழன் நான். இன்னைக்கு நேத்தா 50,000 ஆண்டுகளா தமிழன். திடீர்னு என்னை திராவிடன் தான். திராவிட முன்னேற்றம் என்பது திருடர்கள் முன்னேற்றம். அதிமுக இருக்குது அனைத்து இந்திய திருடர்கள் முன்னேற்றம், அது அகில இந்திய திருடர்கள் முன்னேற்றம். திமுக ஆசிய கண்டம் முழுமைக்கும் திராவிடர்கள் திருடர்கள் முன்னேற்றம். அது திராவிட முன்னேற்றம், அப்படியே திகார் சிறை முன்னேற்றம், அப்படி போயிட்டு இருக்கு. நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டான். நம்ப வச்சு என் மொழியை காப்பாங்க, என் இனத்தை காப்பாங்க, என் மண்ணை, என் வளத்தை, மக்களின் நலத்தை காப்பாங்க என்று நம்பி நின்று ஏமாந்து கழுத்தறுத்து சாகடிச்சிட்டான். நம்ப வச்சு கொலை ஏற்பட்டான். நம்ப வச்சு கச்சத்தீவு பறிபோனது யாருடைய ஆட்சி காலத்துல? யாருடைய ஆட்சி காலத்துல? ஐயா கலைஞர் அவர்கள். ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் கச்சத்தீவை மீட்க போராடுவோம் என்று வருகிறது. கடந்த 2011 தேர்தல் அறிக்கையில் கச்சத்தீவை மீட்க தீவிரமாக போராடுவோம் என்று வந்திருக்கிறது. இந்த தேர்தல் அறிக்கையை படிக்க ஆவலோடு காத்திருக்கிறேன், என்னவா வரப்போகுது. கச்சத்தீவை மீட்க போராடுகிறீர்கள், கொடுக்கும் போது எத்தனை போராட்டம் நடத்தினீர்கள்? அதான் கேள்வி, அதான் கேள்வி. ஒரு தூய தமிழன், மான தமிழன், நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தவன் அங்க முதலமைச்சரா இருந்திருந்தா எடுத்து கொடுத்திருப்பான் இந்திரா காந்தி. ஏய், யார் நீ? யார் நீ? இது உங்க ஆத்தா சொத்து, தாத்தா சொத்து கிடையாது. என் தாத்தன் சொத்து, சேதுபதி மன்னனுடைய சொத்து, தமிழன் பரம்பரை நிலம், தொட்டா அவ்வளவுதான் என்று பேச ஒரு ஆண்மகன் இல்லை. ஏன்? அற்ப பதவி. எங்க ஆட்சியை கலைச்சு விட்டுருமோன்னு பயந்துக்கிட்டு கையை கட்டிட்டு முன்னிட்டான். எடுத்து கொடுத்துருச்சு. சிங்கள மஞ்ச குளிச்சுட்டு இருக்கான். மீன் பிடிக்க போற என் பிள்ளைகளை இதுவரை சுட்டு சிறை பிடிச்சுக்கிட்டு 500 பேரை ஒரே நாள்ல கைது பண்றான். அவன் ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கான். ஏன்? இந்த அதிகாரம் தமிழனுக்கானது இல்லை, அவனுக்கு தெரியும், தெரியும். ஒரு நாள் நாங்க உட்காராம போயிருவோம் நீ நினைக்கிறியா? ஏய், எவ்வளவு பெரிய வேலையை செஞ்சு வந்துகிட்டு இருக்கோம்னு நினைக்கிற நீ? ஒரு நாள் அங்க உட்கார்ந்த உடனே நீ தொட்டு பாடுறா, நான் முதலமைச்சர், நீ தொடுறா. டேய், என் மீனவனை நீ நல்ல அப்பனுக்கு பிறந்த சிங்களம் கைது பண்ணி உள்ள போட்டுறா. அடுத்த நாள் நான் பதவி விலகிட்டு கீழே இறங்கிறேன். அடுத்த நாள் என் மீனவனை நீ தொட்டு உள்ள தூக்கி போட்ட, அடுத்த நாள் நான் பதவி விலகிட்டு கீழே இறங்கிறேன்டா. தொட்டுறா பாப்போம்.
அப்ப என்ன அவனுக்கு தெரியும், இது ஜெயலலிதா அதிகாரம், இது கருணாநிதி அதிகாரம், இது தமிழனுக்கான அதிகாரம் இல்லை என்று தெரியும். அந்த திமிரில் தான் 20 பேர் அந்த காட்டுக்குள்ள சந்திரபாபு நாயுடு சுட்டு போட்டது, 500க்கு மேற்பட்டவனை கடலுக்குள்ள சிங்களம் சுட்டு போட்டது. இந்த திமிரில் தான், இந்த திமிரில் தான். மீத்தேன் எரிகாற்று, தஞ்சை நிலம் பாலா போகும், என் நஞ்சை நாசமா போகும், வேளாண் பெருங்குடி மக்களின் வாழ்க்கை நாசமா போகும். தெரியுமா தெரியாது? தெரியுமா தெரியாது? தெரியாது என்றால் எதற்காக அந்த பதவியில் இருந்தீங்க? தெரியும் என்றால் ஏன் கையெழுத்திட்டீங்க? ஆனால் ஐயா ஸ்டாலின் தெரியாம கையெழுத்திட்டுட்டோம் என்று சொல்றாங்க. தெரியாம கையெழுத்திட்டுட்டோம். தெரியாம அறிவாலயத்தை நாம் தமிழர் கட்சிக்கு எழுதித்தாங்க அப்படின்னா எழுதி கொடுத்துருவீங்களா? தெரியாம அப்பா மகன் கையெழுத்து போடுவீங்களா? தெரியாம GAIL எரிவாயு திட்டம் அதை அனுமதிச்சது யாரு? அனுமதிச்சது யாரு? ஐயா கலைஞர் ஆட்சி. போராடி தடுத்து அதை GAIL வாயு திட்டத்தை அந்த நிலங்களுக்குள்ளே பதிக்க அனுமதிக்க கூடாது என்று போராடி இருக்க வேண்டியது யாரு? அம்மையார் ஜெயலலிதா. மீத்தேனுக்கு கையெழுத்தாகும் போது எதிர்கட்சி யாரு? ஜெயலலிதா. தெரியாம போட்டாரா? ஸ்டாலின் போடுறாருன்னு தெரியாதா? தெரியும். தெரிஞ்சால் ஏன் சண்டை போட்டு நிறுத்தல? நிறுத்தல. ஏன்னா ரெண்டு பேருக்கும் கமிஷன்.